Hi friends, welcome to Triple A Farm Motors. நம்ம இன்னைக்கு powertrack euro fifty tractor தான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்டு, இருபத்தி நாலுல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓ- ஓடி இருக்கிற ஹவர்ஸே பார்த்தீங்கன்னா முந்நூறு அவர் தான் வண்டி ஓடி இருக்கு. நாலு டயரும் வண்டியில வந்த டயர் கிடையாது, நம்ம புதுசாக வாங்கி போட்டிருக்கோம். அண்டர் வாரண்டிலேயே இருக்கு. புது டயருங்க, அண்டர் வாரண்டிலேயே இருக்கு. யூரோ ஃபிஃப்டிலேயே சூப்பர் மேக்ஸ் வண்டிங்க இது. இந்த வண்டி வந்து ஓடி இருக்கிற மொத்த ஹவர்ஸே முந்நூறு அவர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் ரேட் சொல்றோம். இந்த வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தான் வண்டி இருக்கு. செஞ்சி அப்பம்பட்டில் தான் வண்டி இருக்கு. நம்ம இந்த மாதிரி சேல்ஸ் வீடியோ நிறைய போடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வண்டி உங்களுக்கு உங்க பேஜில் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வந்துருச்சு அப்படின்னாக்கா நீங்க நீங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து வண்டி பார்த்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இந்த வண்டி விலை அஞ்சு தொண்ணூறு. வண்டி பார்க்கக்கூடிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அப்பம்பட்டில் தான் பார்க்கணும். நன்றி.